ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸ் வந்து 40 சைஸு ப்ளவுஸ் கப் சைஸ் எப்படி நம்ம டாட் பிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு துணியும் ஒன்றா அப்படி மடக்கி வச்சுக்கோங்க. கீழே எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கிராஸாக இருந்தாலும். இப்போ வந்து இதில் வந்து 1.25 இன்ச்சுனா கிராஸ் கட்டிங் தான் 1.25 இன்ச்சு இருக்கணும். இது வந்து நான் நேர் கட்டிங்கிறதுனால 1.5 இன்ச்சு அகலம் எடுத்துகிட்டு 3 இன்ச்சு ஹைட் எடுத்துக்கிட்டு அப்படியே டாட் பிடிச்சிருங்க. இப்போ நம்ம கிராஸ் கட்டிங்காக இருந்தால் தான் அதுக்கு நம்ம 1.25 இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது நேர் கட்டிங் நான் கட் பண்ணியிருக்கேன், அதனால் 1.5 இன்ச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா, இதில் சென்டர் டாட் இருக்கா, அது எப்படின்னா அதுலேருந்து 1 இன்ச்சு கேப்பில் வச்சுக்கோங்க. 1 இன்ச்சு கேப்பில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு இந்த சைடு ரெண்டாவது டாட் பிடிப்போம்ல, அந்த சென்டர் டாட்டில் இப்படி 1 இன்ச்சு வச்சோம்ல, அதுலேருந்து அதுக்கு நேராக ஒரு இன்ச்சு வச்சு இப்போ இந்த சென்டரும் இதில் இந்த சென்டரும் வச்சுக்கிட்டு இதுவும் சென்டராக இருக்கணும். இந்த டாட்டும் ரெண்டு டாட்டும் ஒன்றா சென்டராக இருக்கணும். வச்சுக்கிட்டு 1/4 இன்ச்சுக்கு கோட் போட்டுக்கோங்க. போட்டு ஸ்டிச் பண்ணுங்க அப்படியே. அதில் நம்ம கட்டிங் மெத்தட் படி எல்லா சைஸுக்குமே இந்த மாதிரி தான் வரும். கப் சைஸு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேணுன்னா பாருங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து மூணாவது டாட்டு அந்த சென்ட்ரு புள்ளி வச்சோம்ல, அதுலேருந்து 1 இன்ச்சு கேப் வச்சு அப்படியே அதுக்கு நேராக அப்படி பிடிச்சிங்கன்னா நேராக வந்துடும். கோட் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கப் சைஸ் வந்து இப்போ இந்த மாதிரி டாட் பிடிக்கிற வந்து நார்மலாக இருக்கும். இதே உங்களுக்கு கூர்மையாக வேணும்னா இந்த 1 இன்ச்சு வச்சதை 3/4 இன்ச்சு வச்சுக்கோங்க. இன்னமும் கூர்மையானா 3/4 இன்ச்சு அரை இன்ச்சு அப்படி வச்சு மாற்றி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கப் சைஸ் அதுக்கேற்ற மாதிரி கூர்மையாக இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும் இப்படி டாட் பிடிக்கிறது. இப்போ நான் ரெண்டாவது அந்த இதுலேயும் ப்ளவுஸ்லேயும் அடித்தேன்னா இப்போ இதுலேயும் அடித்து வச்சுட்டேன் ரெண்டு ஏற்கனவே. இப்போ மூணாவது டாட் இதில் பிடிக்கிறேன். அது எப்படின்னா, இந்த மூணாவது டாட் எப்படின்னா, அந்த ப்ளவுஸு இருக்குல்ல, ஃபஸ்ட்டு பிடிச்சோம்ல கப்பு, அதை எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டும் ஒன்று போல் இருக்கணும். இது ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மூணாவது டாட் வந்து அதுலேயும் இதுலேயும் ஒன்றா இருக்கணும். இல்லாட்டி நமக்கு கப் சைஸ் வரும்போது அங்கிட்டும் இங்கிட்டும் இழுத்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இப்போ வந்து ரொம்ப ஒன்று போல் இருக்கா, ஏற்றி இறக்கமாக இருந்துச்சுன்னா அதை பார்த்து.